வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவர், பட்டிமன்றம் என்கிற வடிவத்தை பாமர மக்களினுடைய பல்கலைக்கழகமாக மாற்றிய மரியாதைக்குரிய திண்டுக்கலை லியோனி அவர்களே, பட்டிமன்றத்திலே பங்கேற்றிருக்கிற மரியாதைக்குரிய சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்கள் முதல்ல தெளிவாக இருக்கணும். ஏதோ நீங்களும் நந்தலாலாவும் ஒரு கட்சிக்காரங்கன்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்தை மட்டும், ஒரு உண்மையை மட்டும் நான் சொல்றேன்.
என்ன
இளநி வழுக்கையா இருந்தா சீவலாம், தலை வழுக்கையா இருந்தா சீவ முடியாது.
என்னையா பட்டிமன்ற தலைப்பே வேற பக்கம் கொண்டு போயிட்டு இருக்கீங்க? அறிவில் சிறந்தது வழுக்கையா சடமுடியா அப்படின்னு கொண்டு போயிட்டு இருக்காரு.
அதனால அந்த வழுக்க கட்சியில சேர்ந்துடாதீங்கன்னு உங்களை மிக பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நந்தலாலா வந்தார். அதை விட நந்தலாலா வர்றது இருக்கட்டும், நான் கூட அண்ணனை நெடுமாற அண்ணனை பெரும் புலவர் புலவர் தான் சொல்றாங்களாக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். புதுக்கோட்டையில பெரும் புழுகர்னு பேர் வச்சிருக்காங்க. இவர் வெளியூர்ல வந்து நைஸா மாத்திட்டாரு அதை, பெரும் புலவர். புதுக்கோட்டையில போய் கேளுங்களேன், யார் இந்த பெரும் புழுகர் அண்ணன் நெடுமாறன் கேட்பாங்க. என்ன வாயை திறந்தா ஒரு விவஸ்தா வேணாமா? சத்தியமா பண்ணிவிட்டீங்களா பஸ் ஏறும் பொழுதே இன்னைக்கு உண்மையே பேசுறது இல்லை அப்படின்னு. இவரெல்லாம் சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்க, பட்டிமன்றத்துக்கு கூட்டு வரீங்க. இல்ல உண்மையே பேசாம ஒரு ஆளா எம்எல்ஏ ஆகிறதுக்கான தேஜஸ் ஜிப்பாவை பாருங்க, ரூட்டா ஜிப்பாவை போட்டா பயந்துருவோம் நினைப்பா. இதுல நந்தலாலா வந்து இன்னைக்கு அடிச்ச லூட்டி இருக்கு என்னன்னு தெரியல. பொதுவா நல்லா பேசுவாரு, இன்னைக்கு திருச்சிங்கிறதுனால தடுமாறிட்டார் போல இருக்கு. என்னென்னமோ சொல்றார். அவர் சொன்னதுலேயே நான் சொல்றேன், காரம்னா ரம் இருக்கான், நீ முன்னால ஒரு ஆவை போடு, அதான் ஆதாரம். ஏன் தாவை பிரிக்கிற? எப்பவுமே பிரிக்க கூடாது. ஒரு வார்த்தையை சேர்த்தீங்கன்னு வைங்களேன், தாரம், முன்னால ஒரு ஆவை போட்டா வாழ்க்கைக்கே அதுதான் ஆதாரம்.
ஆஹா, அது இல்லாட்டி உங்க வாழ்க்கை ஒரு சேதாரம்.
இல்லைன்னா பெரும் பாரமா மாறிடுவாரு. இது இன்னொன்னு சொல்றாரு, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, அம்மாங்கிறது தொப்புள் கொடி உறவான், மனைவிங்கிறது தாலி கொடி உறவான். உண்மைதான், நானும் ஒத்துக்கிறேன். அதனாலதான் தொப்புள் கொடியை கட் பண்றாங்க, தாலியை கட்டுறாங்க. இல்லைன்னா இப்ப நந்தலாலா யோசிச்சு பாருங்க, எதுக்கு தொப்புள் கொடியை கட் பண்றாங்க? அம்மா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான், அது அப்புறம் சும்மா. ஏன் வேணும்னா நான் எங்க அம்மா பிரியவே மாட்டாங்க, தொப்புள் கொடியே பிரியலன்னு யாராவது தெரிஞ்சா நல்லா இருக்குமாயா?
இப்ப தமிழ்நாட்டில் இனிமே அம்மாலாம் சும்மா தானா?
அதான் யோசிச்சு பாரு. நடுவர் அவர்களே, நீங்க வேற எதையாவது விவகாரத்தை பேசாதீங்க.
ஐயா, நான் பெத்த அம்மாவை சொன்ன ஐயா, இது வேற வம்பா இருக்கு. நீங்க பாட்டுக்கு வேற ஏதாவது ஒரு அம்மாவோட கணக்கு போட்டு அப்புறம் என்னைய உள்ள கொண்டு போயிடுவாங்க. அப்புறம்
இதுல நந்தலாலா இன்னைக்கு இன்னொன்னு சொன்னார், என்ன தெரியுமா? தாய்ங்கிறவ தான் இந்த மனைவிங்கிறவ வந்து இடையில வந்ததான், அது இடைக்கால நிவாரணமா. தாய்ங்கிறது தான் பேசிக் பேயம், அடிப்படை சம்பளம். நாங்கள தான் சொல்றோம், அரசு ஊழியர்கள் கேளுங்க, அடிப்படை சம்பளத்தை அப்படியே கொடுத்து வாங்கிடுவீங்களா? ஆயிரத்தி இரநூறு தான் கிடைக்கும். அது அடிப்படை ஸ்டார்டிங், அவ்வளவுதான், வண்டி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி. அப்புறம் ஹச்ஆர்ஏ, டிஏ, பஞ்சப்படி, அகவிலைப்படி எல்லாம் சேர்ந்த மொத்த சம்பளம் தான் மனைவி. உங்களுக்கு அகவிலைப்படி பேசிக் பே வேணுமா, கிராஸ் சேலரி வேணுமா, நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இந்த கதையா விடுறீங்க, பேசிக் பே வாங்கிட்டு யாரும் சும்மா இருக்க முடியுமா?
சம்பளத்தை விட டிஏ தானே அதிகமா இருக்கு இப்ப.
வேற பஞ்சப்படின்னு வச்சிருக்காங்க, நாடே ஒரு பஞ்ச நாடு, இதுல பஞ்சப்படி.
அதுல பாருங்க, அந்த டிஏவை வந்து பிரிச்சு பார்த்தோம்னா டியர்னஸ் அலவன்ஸ், அது மனைவிக்கும் அதுக்கு ரொம்ப பொருத்தமானது. ஏன்னா மனைவி ஒரு டியர், அதனாலதான் டியர்னஸ் அலவன்ஸ்.
நடுவர் அவர்களே, இன்னும் ஒண்ணு சொன்னார் அவர், சினிமாவில் பாருங்க, நாங்க கூட ஒத்துக்கிறோம், மகிழ்ச்சி தலைப்பையா மறந்துட்டாங்க ரெண்டு பேரும். மறி நீங்க கூட சொன்னீங்க, இது எதுக்கு தேவையா உங்களுக்கு? வயிற்ற வலிக்கிறப்ப அம்மாவை தான் எல்லாம் சொல்றாங்களாம். ஆமா, வயிற்று வலிக்கிறப்ப அம்மா தான் சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா சுட்டு சொல்லி தின்னு தானே வயிற்றே வலிக்குது, அதனாலதான் அம்மாவை சொல்லுவாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்க நடுவர்களே, துன்பமாக இருக்கிற பொழுது அம்மாவை நினையுங்கள், மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது மனைவியை நினையுங்கள். வயிற்ற வலிக்கிறப்ப போய் நீங்க பழனியம்மான்னு சொன்னீங்கன்னா அது பொருத்தமா இருக்காது. எப்பொழுது மகிழ்ச்சி தேவையோ அப்பொழுது மனைவியை அழையுங்கள், எப்ப வயிற்ற வலிக்குதோ அப்ப மட்டும் அம்மா கூப்பிட்டுங்க. இதுல நடுவர் சொல்றார் என்ன தெரியுமா? அதாவது இவர் நந்தலாலா சொல்றாரு, ஒரு ஒரு ஆண்மகன் இறந்து போயிட்டா அம்மா எப்படி அழுவாங்களாம்? ஐயோ பாதியில போயிட்டேன்னு அழுவாங்களாம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு இன்னும் நாலு புள்ள இருக்கு, அதை நினைச்சு ஆறுதல் படுது. அந்த மனைவிக்கு வேற யார் இருக்கா? ஐயோ உன்னை நம்பி வந்தனே, என்ன பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டே நினைச்சு அழுகிறது தான் உண்மையான அழுக. அந்த அம்மாவுக்கு நான்கு குழந்தை இருக்கிறது, அதை நினைத்து தேற்றிக் கொள்ள முடியும். ஆனால் இன்றைய சமூக அமைப்பில் அவனை மட்டுமே நம்பி வந்த பெண்ணுக்கு ஒரு விதவை இந்த சமூகம் எப்படி நடத்துகிறது யோசிச்சு பாருங்க. விதவையை நடத்துறது கேட்டுமுங்க, விதவையை பத்தி படமாவது எடுக்க விடுறாங்களா நாட்டுல? யோசிச்சு பாருங்க. வாட்டர்னால குவார்டர் போட்ட மாதிரிலாம் கத்துறாங்க ஒரு செட்டு. இந்த சமூக அவலங்களை நினைச்சு தானே இந்த ஐயோ என்ன பாதியில விட்டுட்டு போயிட்டியே, என் பூ போயிருச்சே, என் பொட்டு போயிருச்சேன்னு கதறி அழுகுறாயா மனைவி. தாய்க்கு வந்து பரவாயில்ல, சரி ம் நம்ம புருஷன் இருக்கான், நம்ம பொட்டு நினைச்சிச்சு விடு அப்படின்னு நினைக்காது. அதனாலதான் பாதியில விட்டுட்டு போயிட்டேன்னு அழுவுது. யோசிச்சு பாருங்க, மனைவி தாங்க கடைசி வரைக்கும், ஸ்டார்டிங் தான் தாய், ஒரு அளவுக்கு தான். பிறகு இவனை நம்பி யோசிச்சு பாருங்களேன். இதுல வந்து இந்த கால் கட்டுன்னு எதுக்கு சொல்றோம்? அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அது வாட்டுக்கு தெரியும் கோயில் மாடு மாதிரி. ஒரு கால் கட்டை போட்ட பிறகுதான் ஒரு மனுஷனே மனுஷன் ஆகிறான். அது வரைக்கும் சண்டியர் மாதிரி தெரிஞ்சவங்க கூட மனைவி வந்துட்டா நமக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்காயா, நமக்கு ரெண்டு புள்ள இருக்கு, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஆனா அந்த அம்மா இருக்குல்ல, ஏத்தி விடுறது. ஒரு குழந்தை கேட்குதுன்னு வைங்க, ஐஸ்கிரீம் கேட்டுக்கிட்டே இருக்கு, ஒரு அம்மா என்ன செய்யணும்? வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கான்னு வைங்க. ஏன் என் புள்ள ஐஸ்கிரீம் கேட்கறா, இதை விட எனக்கு என்ன பெருசு, புள்ள செத்து போயிடும்.
ஆனா மனைவி ஒரு அளவுக்கு போதுங்க, எந்திரிங்க, ஏற்கனவே சுகர் என்னென்ன இளவு இருக்கு, எந்திரிங்க எந்திரிங்க. அப்ப நான் கேட்கிறேன், புருஷனுக்கு சுகர் இருக்குன்னு சக்கரை போடாம கொடுக்கிற மனைவி நல்லவளா, என் பிள்ளை எப்படி போனாலும் ஐஸ்கிரீம் கொடுக்கிற தாய் நல்லவளா? யோசிச்சு பாருங்க. மனைவிக்கு தான் கணவனை பற்றிய முழு அறிவு இருக்கும், எல்லாவற்றிலும் வாழ்க்கையோடு பகிர்ந்து கொள்கிற அறிவு. அதுல வந்து அந்த இதயம் கதை இருக்குல்ல, நம்ம ஐயா நெடுமாறன் ஐயா சொன்ன கதை, அது வந்து சோவியத் நாட்டில் சொல்லப்பட்ட கதை. அந்த நாட்டுக்காரங்களே கதையை மறந்துட்டாங்க, அண்ணன் விடாம வச்சுக்கிட்டு இருக்காரு அந்த கதையை. என்ன அந்த இதயம் கதை, இதயம் நல்லெண்ணெய் தான் ஞாபகம் இருக்கு இப்ப. அது நான் கேட்கிறேன், ஒரு அதே சோவியத் நாட்டில் ஒரு அழகான கவிதையை ஒருத்தன் சொன்னான். இவர் சொன்னார்ல, நான் கேட்கிறேன், ஒரு ஒரு காதலி அல்லது பொண்டாட்டி தாயோட இதயத்தை கொண்டு வான்னு சொன்ன உடனே அவன் போய் கொண்டு வந்தான்னா அவளை லட்சணமா அந்த பிள்ளைய வளர்த்துருக்கான் இல்லையா? கேட்கணும்ல, பகுத்தறிவு வேலை செய்யணும்ல, நல்ல முழு மடையனா வளர்த்து விட்டுருக்கா. இது வரைக்கும் தாய் பேச்சை கேட்டா இப்ப அது பேச்சை கேட்கறான், அவ்வளவு வித்தியாசம், அவ்வளவுதான். இடத்த மாத்திக்கிட்டான், கட்சி மாறிட்டான், அவ்வளவுதானே. இதே ஒரு அழகான கவிதை சொன்னான். ஒரு காதலி காதலனை கூப்பிட்டா, நீ என்ன காதலிக்கிறியா? ஆமா நான் காதலிக்கிறேன். சரி, நான் உங்க தாய் தந்தையரை பிரிஞ்சிடணும்னு சொன்னா பிரிஞ்சிருவியா? ம், அதெல்லாம் எதுக்கு கிளடு, விட்டுறேன் விடு. ம், ரெடி. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுறேன்னு விட்டுறியா? ம், அவங்க பூரா விளங்காத பயலுக, சும்மா சிகரெட் வாங்கி திரியிறாங்க, நான் விட்டுறேன் விடு. ஃப்ரெண்ட்ஸை விட்டுறணும், யா உனக்கு பழக்க வழக்கம் எல்லாத்தையும் விட்டுறணும், ஊரை விட்டுறணும், உலகத்தை விட்டுறணும், நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், சரியான்னு கேட்டான். இவன் சொன்னான், நீ எது சொன்னாலும் சரின்னா. அவ திரும்பி சொன்னா, மன்னிக்கவும், நான் உன்னை காதலிப்பதாக இல்லை, ஏனென்றால் நான் அடிமைகளை காதலிப்பதில்லைன்னா. இது சோவியத் கவிதை தானே. இப்படி ஒரு மனிதனுக்கு கம்பீரத்தை தருகிறவள் ஒரு பெண், ஒரு காதலி. இன்னொன்னு கூட சொன்னார் இவர், நந்தலால் ஒரு கதையை சொன்னார், கார்கில் கதையில. இது ஒரு யுத்த கதை. ஒரு கணவன் போர்க்களத்துக்கு போயிடுறான். போன இடத்துல ஒரு துப்பாக்கி குண்டு பட்டு முகம் முழுவதும் சிதைந்து போய் விடுகிறது. அவளுக்கு வந்து ஒரு அந்த வழியா அந்த ஊர் வழியா படை போகுது. வீட்டுக்கு வர்றான், மனைவி கிட்ட மூஞ்சியை காட்டிட்டு போயிடுவோமா அப்படின்னு ஆசையோடு வர்றான். வந்து கதவை தட்ட நினைக்கிறான். அப்போ ஒரு யோசனை, நம்ம போர்க்களத்துக்கு போறப்ப நல்லா இருந்துச்சு மூஞ்சி, இப்ப நம்ம மூஞ்சி நமக்கே அடையாளம் தெரியலையே, ஒருவேளை மனைவி இந்த முகத்தை பார்த்து ஒருவேளை அருவருப்படைந்தால், நம்மை வெறுத்து விட்டால், வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ற பயத்தோடு மனைவியை பார்க்காமலே போய்விடுகிறான். போய் ஒரு கடிதம் எழுதுகிறான். அன்பே, நான் உன்னை பார்ப்பதற்காக வந்திருந்தேன், என்னுடைய முகம் இப்பொழுது என்னுடைய முகமாக இல்லை, போரினால் சிதைந்து போய் இருக்கிறது, ஒருவேளை நீ என்னை வெறுத்து விடுவாயோ என்று நான் பயந்து விட்டேன் எழுதினான். அந்த மனைவி கடிதம் எழுதினா, அன்பானவருக்கு உங்கள் பழைய முகத்தை விடவும் யுத்தத்தினால் உங்களுடைய முகம் சிதைந்து போனது என்று சொன்னீர்களே, அந்த முகத்தை தான் நான் அலா மிகவும் அதிகமாக நேசிக்கிறேன். ஏன் தெரியுமா? அது உன் முகம் அல்ல, போராடி கொண்டிருக்கிற என்னுடைய தேசத்தின் முகம் என்று ஒரு மனைவி சொன்னதாக ஒரு கதை உண்டு. ஏன் தெரியுமா? இவதான் மனைவி. ஒரு கணவனுக்கு வீரத்தை, அன்பை, தன்னம்பிக்கையை எல்லாம் ஊட்டுகிறவள். ஆனா மாமியா மருமக சண்டைங்கிறீங்கல்ல, ஒரு வரைக்கும் விட்டுறணுங்க. இந்த அம்மா அங்க எப்படி தெரியுமில, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டில்ல, கொஞ்சம் ஒத்து அவங்க இருந்துட்டு போட்டேன். ஆனா இதுக்கு வைத்தறிச்ச எண்ணெய் அதிகமாக போட்டால் என் பிள்ளைக்கு ஆகாது, அதான் கொடுத்துட்டீங்களா அது பார்த்துக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துங்க. ஆ உப்பு இவ்வளவு போட்டால் ஆகாது. ஒரு மாமியா மருமக இருந்திருக்காங்க. ஒரு பிச்சைக்காரன் போய் மருமக வீட்டில் இருந்திருக்கு, அம்மா பிச்சைன்னு இருக்கு. அந்த அம்மா மருமக உண்மையில நல்ல மனைவி, அது சொல்லியிருக்கு, ஐயோ வேணாம் போயிரு, பிச்சையெல்லாம் கிடையாதுன்னு விரட்டிடுச்சு. பிச்சைக்காரன் வந்திருக்கான் எதிரில், மாமியா எதிரில் வந்திருக்கு. எங்கடா போனேன்? உங்கள் வீட்டுக்கு தான் தாய் போனேன். யார் இருந்தா? உங்கள் மாமி உங்கள் மருமக இருந்தாங்க. என்ன சொன்னா? பிச்சையெல்லாம் கிடையாது விரட்டி விட்டா. அப்படியா சொன்னா? என்ன இந்த வீட்டில் நான் பெரியவளா அவ பெரியவளா, வாயா நீன்னு கூப்பிட்டு வந்துட்டா. வந்து வாசல்ல நிக்க வச்சு சொல்லியிருக்கா, இப்ப நான் சொல்றேன் பிச்சை கிடையாது போ அப்படின்னு இருக்கா. இதுதாங்க தாய் பண்றது. இந்த மாதிரி ஈகோ இதுதானே தாய் பண்றது. ஆனால் மனைவி இருக்கால, சகல நிலையிலும் நின்று ஒரு கணவனை உருவாக்குகிறாள், குழந்தையை உருவாக்குகிறாள், அவதான். ஆனா தாய் ஒரு நிலையோடு நின்று போய் விடுகிறாள். இன்னொன்னு கேட்கிறேன், அவர் நடுவர் அழகா சொன்னார், அன்புக்கு ஒரு அளவு உண்டு, எல்லாத்துக்கும் உலகத்தில் எல்லை உண்டு. பரதன் என்கிற மகன் மீது கைகேயி அதிகமாக கொண்ட அன்பு தசரதன் என்கிற கணவனையே கொள்வதற்கு காரணமாக இருந்தது இல்லையா? அதனாலதான் ஒரு சிக்கலான வரத்தை கேட்டு அவன் தசரதன் கொடுத்து ராமன் காட்டுக்கு போக வேண்டும், நீ மேலே போக வேண்டும், தசரதனை பிடிச்சி அனுப்பி வச்சுட்டு ஒரு அளவு தான் குழந்தை மேல. அதே போல பாருங்க, ஆனா மனைவி அப்படி கிடையாது. நம்ம தஞ்சாவூர்காரன் மதுரைக்கு போனான் கோவலன், பூரா பிழைக்க தெரியல, இங்கேயே பிழைக்க தெரியல, அங்கே போய் பிழைக்க முடியாது, மதுரையில போய் அங்க போய் விட்டுட்டான். ஆனா கண்ணகி அது வரைக்கும் அமைதியா இருந்த கண்ணகி சீற்றம் கொண்டு என்னுடைய கணவன் குற்றமற்றவன் என்று மதுரை பெருநகரத்தின் வீதியிலே ஒரு பத்திரகாளியாக நடந்து நீதியை நிலைநாட்டினாள். ஏன்னா கோவலனுடைய தாய் வரல, கோவலனுடைய மனைவி வந்தா. நந்தலால ஒரு அறிவுபூர்வமான கேள்வியை முதல்லயே கேட்டார், இந்த தஞ்சாவூர் மண்ணை வச்சு என்ன பண்ணாங்க? நான் சொல்றேன், ஒவ்வொரு ஊரும் மண் எடுத்தா ஒன்னு செஞ்சாங்கல்ல, தேனூர் எடுத்து உதடி செஞ்சாங்கன்னு அந்த பாட்டிலே வைரம் தெளிவா சொல்லியிருக்காரு. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து எல்லா உருவத்தையும் சேர்த்த மண்ணு தான் தஞ்சாவூர் மண்ணு. எல்லா உருவத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்த மண் இருக்குல்ல, அதுதான் தஞ்சாவூர் மண்ணு. அப்படி ஒரு மனுஷனுக்கு தனித்தனியா இருக்கிற மனுஷனுக்கு கனெக்ஷன் கொடுக்கிற தஞ்சாவூர் மண்ணு தாங்க மனைவிய. தனித்தனியா இருக்கான்.
வைரமுத்து எழுதும்போது கூட இவ்வளவு யோசிச்சு எழுதியிருப்பாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் ஏதோ ஒரு ஞாபகத்தில் எழுதுனதை இவங்க போட்டு அர்த்தம் கொடுக்கறத பார்த்தோன்னே அவருக்கே இவ்வளவு விவரமா எழுதியிருக்கமே நம்ம அப்படின்னு நினைக்க வச்சிருவாங்க போல இருக்கு. எனக்கே இப்ப புது புது அர்த்தமா வருது இதை யோசிக்கும் போது.
இதுல இன்னொன்னு யோசிங்க, மகிழ்ச்சி எப்போ வரும்? இங்கே சொல்லுங்க, தாய் ஒரு அறுபது தாய் பஸ்ல போதுன்னு வைங்க, யாருக்காவது மகிழ்ச்சி வருமா? சினிமா எடுத்துக்கங்க, பசங்க எப்ப மகிழ்ச்சியா இருக்காங்க? பண்டரிபாய் எப்ப இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க? குடியிருந்த கோயில் காலத்துல இருந்து இப்ப ரஜினிகாந்த் தூக்கி நடிக்கிற வரைக்கும் நடிச்சிருக்காங்க. அம்மா கேரக்டர் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம், பிறக்கும் பொழுது அம்மாவா பிறந்திருப்பாங்க போல இருக்கு. நான் கேட்கிறேன், பண்டரிபாய்க்கு எங்கேயாவது நந்தலால கூட ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கலாம்ல? அம்மா பண்டரிபாய் ரசிகர் மன்றம் எதுக்கு வைக்க மாட்டாங்க? அதெல்லாம் குஷ்பு சிம்ரனுக்கு தான் ரசிகர் மன்றம், மகிழ்ச்சி. அது வேணா மரியாதை. பண்டரிபாயை பார்த்து கையெடுத்து கும்பிடலாம், ஆனா ரசிகர் மன்றம் வைக்க முடியாது. சிம்ரனுக்கு குஷ்புக்கு இந்த உங்க குஷ்புக்கே கோயில் கட்டின ஊர்ல வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
ஏன்னா இன்னொன்னு யோசிச்சு பார்த்தா மகிழ்ச்சி, நிம்மதி, மகிழ்ச்சி வருகிறது மனைவி வந்த பிறகுதான். நீங்க சொல்றீங்கல்ல தாய் தாய் தாய்ன்னு, ஒரு தாய் எண்பது வயசு கிழவி, அது வீட்டில் இருக்கு. நாலு பயல்களுக்கு ஒன்று நாற்பது, முப்பத்தஞ்சு, ஒன்று இருபத்தஞ்சு, ஒன்று பதினஞ்சு. கல்யாணமே கட்டி கொடுக்காம அந்த கிழவி அந்த பையங்கள் இருந்தால் வீடு மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? வீட்டே மாறியே பார்ப்பாங்க. அந்த வீடா லூசு குடும்பம் முடியாது, பயலுக பூரா மாடு மாதிரி திரியிறாங்க, இன்னமும் வீட்டில் விளக்கேற்ற ஒரு பொண்ணை கூட்டு வர மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுரு அப்படிம்பாங்க. நடுவர் அவர்களே, நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன், அதிகம் பேச வேண்டியது. நீங்க ஏற்கனவே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டீங்க, எனக்கு தெரியும். இவரே நந்தலாலாவே சொல்லிட்டாரு. ஏன்னா அம்மா விட்டு கொடுத்துருவாங்க, கரெக்டு, அம்மா விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு. ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒரு பக்கம், பட்டிமன்றத்தில் நீங்க பேசிக்கிட்டு இருக்கலாம்ங்க. ஆனா நீங்க மட்டும் தாயின்னு தீர்ப்பு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா பட்டிமன்ற மகிழ்ச்சி முக்கியமா குடும்ப மகிழ்ச்சி முக்கியமா நீங்க முடிவு பண்ணிக்கணும்.
ஐயா, என் பொழப்பு இப்படி ஆகி போச்சு ஐயா.
நடுவர் அவர்களே,
இவர் வேற திருச்சிக்காரரு, ஊரை விட்டு போக மாட்டேங்கிறாரு. இவர் குடும்ப மகிழ்ச்சி முக்கியமா பட்டிமன்ற மகிழ்ச்சி முக்கியமான ஒரே டெரர் ஆகி கிடக்குது இப்ப எனக்கு.
ஏன்னா ஐயன் திருவள்ளுவரே தாய்மை பற்றி ஒரு அதிகாரம் கூட எழுதலைங்க. இன்பத்துப்பால் எழுதினதே மகிழ்ச்சியோடு கணவனும் மனைவியும் இருக்க வேண்டியது குறித்து அவர் ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கிறார். ஏன் ஐயன் திருவள்ளுவர் எந்திரிச்சாரு? ஆமா, வாசுகியோட ஒழுங்கா குடும்பம் நடத்துற வரைக்கும் திருக்குறள் எழுதினாரு, இப்ப எந்திரிச்சிட்டார்ல, எழுத விட்டுட்டாருன்னு அர்த்தம். இனிமே எழுதுவாரா? அவர் வாசுகி புருஷனா இருந்தப்ப எழுதினாரு, ஐயன் வள்ளுவரானப்ப போஸ் கொடுத்துட்டு நிற்கிறார், அவ்வளவுதான். எனவே வாசுகியோடு வாழ்ந்த பொழுதுதான் வள்ளுவனுக்கு சகல சிறப்பும் வந்து சேர்ந்தது. அதிலேயும் கூட அறம்பொருள் என்று பேசிய வள்ளுவன் இறுதியிலே இன்பத்துப்பாலை காமத்துப்பாலை வைத்ததே மனைவிதான். ஒரு மனிதனை முழு மனிதனாக்குவது துவங்கி வைப்பது வேண்டுமானால் அம்மாவாக இருக்கலாம், அதை நிறைவு செய்வது தாரமே தாரமே என்ற காரமான தீர்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.